மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல். எழுதியவர் தமிழ்ப்பிரியன். பகுதி இரண்டு. பொலிவியா பயணம். சேகுவேரா மருத்துவ படிப்பு முடித்தவுடன் டாக்டர் அல்வடார் பிசானி என்பவரிடம் ஒவ்வாமையியல் நிபுணராக பணியில் சேர்ந்தார். அப்போது டாக்டர் அல்வடார் பிசானி என்பவர் மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் நடத்தி வந்தார். டாக்டருக்கு குவேராவின் நற்பண்புகள் பிடித்திருந்ததால் அவரை அங்கேயே தொடர்ந்து பணிபுரிய வற்புறுத்தினார். மாத சம்பளம் தருவதாகவும் கூறினார். அவரிடம் படித்த மாணவர்கள் இந்த வாய்ப்பு கிடைத்தற்கரியது என்றனர். ஆனால் சேகுவேராவின் மனமோ அரசியல் துறையில் சென்றது. லத்தீன் அமெரிக்க நாடுகள் அமெரிக்காவின் ஆதிக்கத்திலிருந்தும் சுரண்டலில் இருந்தும் விடுதலை பெற வேண்டும் என்றும் சே அடிக்கடி கூறி வந்தார். சேகுவேரா தனது இருபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாட இன்னும் சில நாட்களே இருந்தபோது தன் தாயிடம் தான் திரும்ப முடியாத பயணத்தை மேற்கொள்ளப் போவதாக சே கூறினார். சேகுவேராவின் தாயார் அப்பொழுது தனது கணவரை பிரிந்தும் பெரிய குடும்ப பாரத்தை சுமந்தும் போதாக்குறைக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டும் இருந்தார். அந்நிலையில்தான் அவரை விட்டு பிரியப் போவதாக சேகுவேரா கூறியதும் அந்த தாய் அனலில் பட்ட புழு போல துடித்தார். இந்நிலையில் வெனிசுலாவை நோக்கி செல்லும் ரயில் சேகுவேராவும் அவருடைய நண்பர் காலிகா பெரேரும் புறப்பட்டனர். வெனிசுலாவில் தங்கி தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்யலாம் என்று தான் புறப்படும் போது குவேரா சொன்னதாக அவருடைய நண்பர் காலியா பெரேரா எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி விக்டர் பாஸ் எஸ்டன் சேரா என்பவரால் தலைமை தாங்கி நடத்தப்பட்ட சீர்திருத்த புரட்சி கட்சி பொலிவியாவில் வெற்றி பெற்றிருந்தது. இதை கண்டு குவேரா பெரிதும் மகிழ்ந்தார். பாஸ் எஸ்டன் சேராவின் தலைமையிலான ஆட்சி விவசாய சீர்திருத்தங்களை செய்தது. கனிமச் சுரங்கங்களை அரசுடைமையாக்கியது. இவற்றால் சேகுவேரா பெரிதும் மகிழ்ந்தார். இதனை அமெரிக்காவுக்கு எதிரான வெற்றியாகவே சேகுவேரா கருதினார். ஐந்து மாதங்கள் அவர் பொலிவியாவில் இருந்தார். அவருடன் அவருடைய நண்பர் காலியா ஃபெரேராவும் இருந்தார். லா பாசுக்கு அருகில் இருந்த மிகுந்த குளிர் பிரதேசத்தில் போல்சா நீக்ரா என்ற சுரங்கம் இருந்தது. இந்த சுரங்கத்தில் மிகவும் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிய குவேரா சேர்ந்தார். ஏனென்றால் அந்த நாட்டின் சட்டப்படி தொழிற்சங்க தலைவராக இருப்பதற்கு அந்த துறையில் வேலை செய்யும் தொழிலாளியாக இருக்க வேண்டியது அவசியம். அயலார் தொழிற்சங்க தலைவராக இருக்க முடியாது. மருத்துவராகவும் சேவை செய்ய முடியும், சம்பாதிக்கவும் முடியும். ஆனால் சுரங்கத்திற்குள் இறங்கவே குவேரா விரும்பியதாக பொலிவியா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் மோஞ்சே குறிப்பிட்டுள்ளார். சில வாரங்களுக்குள் கவலை தரும் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. குவேராவும் அவருடைய நண்பரும் விவசாயத்துறை அமைச்சர் நுப்லோ ஷாப்லோவை சந்திக்கச் சென்றனர். அமைச்சரை காண ஏராளமான விவசாயிகள் வந்து காத்திருந்தனர். அப்போது அரசு ஊழியர் ஒருவர் விவசாயிகள் மீது டிடிடி மருந்தை தெளித்துவிட்டு போனார். இந்த காட்சி குவேராவை பெரிதும் வேதனைக்குள்ளாக்கியது. அமைச்சரிடம் குவேரா இது பற்றி கேட்டபோது அவர் மிகவும் சாதாரணமாக, பூர்வீக இந்தியர்கள் சோப்பு போட்டு குளிக்க மாட்டார்கள், உடைகளையும் துவைப்பது இல்லை. இதனால் இவர்கள் மீது தெள்ளுப்பூச்சி ஊர்ந்து கொண்டு இருக்கும். அது பரவாமல் தடுப்பதற்காகத்தான் மருந்து அடிக்கப்படுகிறது. இது கவலை தரும் வேதனைதான், என்றாலும் தவிர்க்க முடியவில்லையே என்ற வருத்தத்தை தெரிவித்தாராம்.
திரும்பும்போது தெள்ளுப்பூச்சியை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காமல் மனிதர்கள் மீது மருந்தை தெளிக்கும் இந்த மனிதர்களை என்னவென்பது என கூறி வருத்தப்பட்டாராம் சேகுவேரா. இந்த நிகழ்ச்சி குறித்து எழுதிய அவர் வழக்கறிஞர் ரிகார்டோ ரோஜோ என்பவர் ஆவார். புரட்சி நடத்திய ஒரு கட்சி தான் கட்சிக்கு வந்தவுடன் அரசுடைமை ஆக்குவது, சில சீர்திருத்தங்களை செய்வதுடன் மனநிறைவை கொள்வது சரியன்று. ஒடுக்கப்பட்ட அடிமைகளாக வாழ்ந்த மக்களை மனிதர்களாக எழுப்பி நிறுத்த வேண்டும். இதை செய்யாத புரட்சி வீண் என வேதனைப்பட்டார் சே. குவேரா தொடர்ந்து பொலிவியாவில் தங்கியிருக்க விரும்பவில்லை. குவேராவும் அவரது நண்பர் காலிகாவும் ஆகஸ்ட் மாதத்தில் பொலிவியாவை விட்டு கிளம்பினர். பகுதி மூன்று. குவாத்தமாலாவில் சேகுவேரா. சேகுவேரா மீண்டும் மச்சுப்பிக்குவுக்கும் குஸ்கோ என்னும் நகருக்கு சென்றார். மீண்டும் தொழுநோயாளிகள் பராமரிக்கப்பட்டு வந்த இடத்தைச் சென்று சொரேடா பொலுவார்த்தேவையும் டாக்டர் பெசியையும் சந்தித்து நலம் விசாரித்தார். இவர்களுடன் ரிகார்டோ ஜோவும் சேர்ந்து கொண்டார். பிறகு அவர்கள் பெருநாட்டின் தலைநகரில் இரண்டு வாரங்கள் தங்கினர். அனல் தகிக்கும் சூடு கொண்ட கயாகுவில் என்னும் இடத்திற்கு சென்று அங்கு அர்ஜென்டினா நண்பர்களுடன் மூன்று வாரம் கழித்தனர். பிறகு சேகுவேரா குவாத்திமாலா செல்ல திட்டமிட்டார். குவாத்தமாலாவில் அப்பொழுது நடைபெற்ற சீர்திருத்தம் சேகுவேராவை பெரிதும் கவர்ந்தது. அவை சர்வ வல்லமை பெற்ற அமெரிக்க நாட்டை எதிர்க்கின்ற சுதந்திரமான நடவடிக்கைகளாக இருந்தன. குவாத்தமாலா பூர்வீக மக்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடு. ஆனால் இரண்டு மாதம் தொடர் பயணம் மிகவும் கடினமாக இருந்தது. அவர் பனாமாக்கவும் சென்றார். இந்த வேளையில்தான் லத்தீன் அமெரிக்க கம்யூனிஸ்ட் தலைவரான மேனுவல் மோரா வால்வெர்டேவையும் சேகுவேரா சந்தித்தார். தேசியவாதி பேடன் கோர்ட்டேவையும் சந்தித்தார். ஒரு முறை பேட்டன் கோர்ட்டிடம், ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவும் போர் வந்தால் நீங்கள் யாரை ஆதரிப்பீர்கள் ஆதரிப்பீர்கள் என்று குவேரா கேட்டார். அதற்கு அவர், நான் பிறந்த அமெரிக்காவைத்தான் ஆதரிப்பேன் என்றார். அப்படியானால் நீங்கள் ஒரு துரோகி என்றார் குவேரா. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் மேனுவல் மோரா லத்தீன் அமெரிக்க நாடுகளில் நடைபெறும் அரசியல் நிலைமை பற்றி நிதானமாக ஆனால் துல்லியமாக படம் பிடித்து காட்டியது குவேராவை தெளிவுபெறச் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கியூபாவில் மான்கடா தாக்குதல் குறித்து அறிந்து கொண்டார் குவேரா. அங்கிருந்து தப்பி ஓடி வந்த இருவரை கண்டார். அவர்கள் மூலம்தான் கியூபா புரட்சி நாயகன் ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி தெரிந்து கொண்டார். பாட்டிஸ்டா என்பவர் கியூபாவின் வல வன்முறை ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். அவர் ஆட்சியை கலைக்க ஃபிடல் காஸ்ட்ரோ மான்கட்டாவிலிருந்தே இராணுவ கிடங்கை தாக்க திட்டமிட்டார். ஆனால் அத்திட்டம் வெற்றி பெறவில்லை. ஃபிடல் காஸ்ட்ரோ கைது செய்யப்பட்டு பல்லாண்டுகளுக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் குவாத்தமாலா வந்திருந்த குவேரா மெக்சிகோ செல்வதற்காக அனுமதி சீட்டு பெற காத்திருந்தார். இந்த நாடு வாழைப்பழம், பருத்தி, காப்பி ஏற்றுமதியால் வாழ்ந்து வந்த நாடு. இந்நாட்டில் முப்பது லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வந்தனர். சேகுவேரா குவாத்தமாலாவில் எட்டரை மாதங்களாக தங்கியிருந்தார். அங்குதான் அவரது முதல் மனைவியான பெருநாட்டைச் சேர்ந்த கில்டாவை சந்தித்தார்.
லத்தீன் அமெரிக்க நாடுகளில் நோய்வாய்ப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருந்தனர். ஆனால் பிற நாட்டைச் சேர்ந்த மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த மக்கள் நல அமைச்சரை சந்தித்து பணி வாய்ப்பு தரும்படி குவேரா கேட்டார். அனுமதி மறுக்கப்பட்டது. சிறிது மன வருத்தத்துடன் திரும்பினார் குவேரா. குவாத்தமாலாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தொழிற்கட்சி என்ற பெயரில் இயங்கி வந்தது. இதில் குவேரா உறுப்பினராகவில்லை. இங்கிருந்தபோது கில்டானுடன் அவருக்கு நட்பு வளர்ந்தது. இங்கு புரட்சியாளர்கள், அமெரிக்க இடதுசாரி கருத்துவாதிகள், கம்யூனிச ஆதரவாளர்கள் பலருடன் நீண்ட விவாதங்களை குவேரா நடத்தினார். சேகுவேரா ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டும் குளிரால் நடுங்கி பசியோடு படுக்கையில் முடங்கி கிடந்த நிலையில் தான் அவருடைய வருங்கால மனைவி கில்டா அவரை சந்தித்தார். குவேரா கேட்காமலேயே அவர் தங்கியிருந்த விடுதி கட்டணம் முழுவதையும் கில்டா செலுத்தினார். வேண்டிய உதவிகள் அனைத்தையும் செய்தார். கில்டா திறமைசாலி, இந்திய பண்புகள் பெற்றிருந்ததால் அவர் தன்னை கவர்ந்ததாக குவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தன் தாய்க்கு எழுதிய கடிதத்தில் கில்டாவை பற்றி எழுதியுள்ளார். குவாத்தமாலா விடுதலை பெற்ற நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜோகோபோ ஆர்ஃபென்ஸ் குஸ்மன் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த அரசு பல நல்ல திட்டங்களை, சீர்திருத்தங்களை செய்தது. எனினும் இந்த அரசு அமெரிக்காவின் தலையீட்டால் கவிழ்ந்தது. இதனால் வருத்தப்பட்ட குவேரா பல நாடுகளில் வீழ்ச்சிக்கும் அமெரிக்கா தான் காரணம் என்றார். பிறகு குவேரா குவாத்தமாலாவை விட்டு தன்னுடன் கில்மாவையும் அழைத்து கொண்டு வெளியேறினார். இப்போது சேகுவேராவுக்கு இருபத்தாறு வயது ஆகிவிட்டது. கம்யூனிஸ்டுகளும் குவேராவும் அர்ஜென்டினா துறவறத்தில் தஞ்சமடைந்தனர். இவர்கள் எண்ணிக்கையில் பெருகியவுடன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் விக்டர் மேனுவல் தலைமையில் ஒரு குழு தனியாக பிரிக்கப்பட்டது. இவர்களுடன் குவேரா தொடர்ந்து அரசியல் விவாதங்களில் ஈடுபட்டார். அர்ஃபென்ஸ் ஆட்சி கலைக்கப்பட்டது அவருக்கு துயரத்தை அளித்திருந்தது. குவேத்தமாலாவில் அமைந்திருந்த முற்போக்கு அரசுக்கு குவேரா பல வழிகளில் உதவ முன்வந்தும் அவர் உதாசீனம் செய்யப்பட்டார். இதே காலகட்டத்தில் கில்டாவும் குவாத்தமாலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சேகுவேரா குவாத்தமாலாவில் தங்கியிருந்த போதுதான் அவருடைய கியூப நண்பர்கள் அவருக்கு சே என்ற புனைப்பெயரை சூட்டினர். அந்த பெயர் வரலாற்றில் சாகாவரம் பெற்றுவிட்டது. கில்டா சிறையிலேயே இருந்தார். அவர் விடுதலை அடைந்தவுடன் அவரும் சேகுவேராவும் மெக்சிகோ செல்வதென முடிவு செய்தனர். மெக்சிகோ வந்தடைந்த சே சில நாட்கள் மாலன் எனும் மருத்துவரிடம் பொது மருத்துவமனையில் ஒவ்வாமையியல் ஆய்வாளராக பணிபுரிந்தார். இதனால் அவருக்கு கணிசமான வருவாய் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓர் அர்ஜென்டினா செய்தி நிறுவனம் குவேராவை புகைப்பட எடுப்பாளராக நியமித்தது. அதே காலத்தில் மருத்துவ கட்டுரைகளையும் எழுதினார். ஒவ்வாமை பற்றிய ஆய்வை தொடர்ந்தார். இதனால் அவருடைய வருவாய் உயர்ந்தது, வாழ்க்கை எளிதானது. சேகுவேராவுக்கும் கில்டாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி டெபோட் சாட்லான் எனும் நகரில் திருமணம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கில்டா மெக்சிகோ வந்து சேர்ந்தார். கில்டா கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராக இருந்ததால் லத்தீன் அமெரிக்க நாட்டு கம்யூனிஸ்ட் தலைவர்களை தெரிந்தவராக இருந்தார். இவர்களுடைய இல்லறம் நல்லறமாக திகழ்ந்தது. மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல் தொடரும்.